நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தஞ்சையிலேயே மன்னார்குடி ரோட்டையும் பட்டுக்கோட்டை ரோட்டையும் இணைக்கும் போகக்கூடிய வழியில்தான் இந்த மேம்பாலம் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய நீளமான ஒரு மேம்பாலம் மிக அழகான தோற்றத்தில் காட்சியளிக்கின்றன. இந்த மேம்பாலம் அமையப்பெற்று ஏறக்குறைய இரண்டு வருடங்கள் ஆகியிருக்கும் என நினைக்கின்றேன். நான் அந்த வழியாக செல்லும் பொழுது அந்த காட்சிகள் என் கண்களுக்கு மிக அழகாக தென்பட்டது. அதைத்தான் நான் காட்சிப்படுத்தியிருக்கின்றேன். அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் வாழும் வருடங்க வாழும் நமது மக்கள் அவர்கள் ஏறக்குறைய பல வருடங்கள் ஊருக்கு வராமல் இருப்பார்கள். அவர்களுக்காக இந்த காணொளி சமர்ப்பணம். இது கான்வென்ட். இதை அடுத்து
ஏரியா பேர் என்ன சொல்லுவாங்க?
தஞ்சை புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு போகும் வழியில்தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கின்றோம். இந்த வழி காவேரி நகரையும் இணைக்கும். இருபுறங்களிலும் அழகாக மரங்கள் பச்சை பசேரென்று நட்டப்பட்டு மிக அழகாக காட்சி தரும் இந்த ரோட்டில் பயணிப்பதற்கு மிக அழகாக இருக்கின்றது. இதை இதையும் என்னுடைய கேமரா விட்டு வைக்கவில்லை.
தஞ்சையை முழுவதுமாக நான் காட்சிப்படுத்தவில்லை. நான் எங்கேயெல்லாம் பயணித்தனோ அதை மட்டும்தான் நான் காட்சிப்படுத்தியிருக்கின்றேன். தொடர்ந்து இறுதி வரை பாருங்கள். மிக அற்புதமான காட்சிகளை நீங்களும் கண்டுகளியுங்கள்.
இருக்கலாம்.
ஆ.
என்ன சாலா பிடிக்குமா உனக்கு? அஞ்சு சாலா தானே.
வீங்கி போச்சு. இதான் ஐஏஎஸ் ஆஃபீஸர், கலெக்டர் ஆஃபீஸா?
ஆமாம்,
இல்லை, இது வந்து இது
முனிசிபாலிட்டி
முனிசிபாலிட்டி.
சூப்பராக எல்லோலாம் இருக்கு.
செம்மையா இருக்கு. ரயில்வே ஸ்டேஷனில் பெரிய கொடியை வச்சு வச்சுட்டானுவா.
ரயில்வே ஸ்டேஷனில்
thanjavur தேசிய கொடி.
ஆ இதுதான் பேனர் என்ன பக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பானவர்களே, தஞ்சாவூர் ஆற்றுப்பாலம் பெரிய ஜும்மா பள்ளிவாசல் பார்த்திருப்பீர்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் நம்முடைய கண்களுக்கு ஜூம் வசதி இல்லை. என்னுடைய கேமராவிலிருந்து இந்த மினாராவை ஜூம் செய்திருக்கின்றேன். எவ்வளோ அற்புதமாக இருப்பது இருக்கின்றது என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். ஜஸாக்கல்லா ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த ரெண்டரை வருஷமாக Creativity என்ற யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராம்பட்டினத்துடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும், அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய தே விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய அறிய ஆசைப்பட்டாக்க அவசியம் Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.